உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற தொடர் பதிவேற்றத்தை பண்ணிட்டு வரேன். இதனுடைய இன்டென்ஷன் என்னென்னா, நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகள், சட்டத்தை பற்றிய தெளிவு சாதாரண மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக வானமே இல்லை அறக்கட்டளை சார்பில் பண்ணிட்டு வரோம். ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுங்க. சுமார் எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டிக்கு Madurai division of the Madras High Court ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் மெயின்டெனன்ஸு யார் கொடுக்கணும்? அவங்க ஹஸ்பண்டும் அவங்க சன்னும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க ரிட்ராஸ்பெக்டிவாக. அதனுடைய விரிவான ஒரு பதிவு தான் இது. அதாவது பெண்களுக்கு எந்த அளவில் ஒரு மரியாதை கொடுக்குறாங்க ஒரு சொசைட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருக்குறளில் தற்காத்து தற்கொண்டான் பேணி தகைசான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தன்னையும் காப்பாற்றிக்கிட்டு, தங்கள் குழந்தைகளை காப்பாற்றிக்கிட்டு, பெரியவங்களை காப்பாற்றிக்கிட்டு, கணவனை காப்பாற்றிட்டு சோர்வே அடையாமல் இருக்கவங்க பெண்கள். கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த அளவில் சொசைட்டியில் ரெஸ்பெக்ட் இருக்குது, ப்ரொடெக்ஷன் இருக்குன்றது தான் கேள்விக்குறி. இந்த கேஸ் என்னென்னா, நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல மேரேஜ் ஆகுது. ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதில் ஒரு பையன் இறந்துடுறான் டூ தௌசண்ட் டூவில். கணவன், மகன், அந்த மருமகள் சேர்ந்து இவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. கிரிமினல் இன்டிமிடேஷன். அவங்களுக்கு சாப்பாடு போட மாட்டாங்க, கொடுமைப்படுத்துவாங்க. இந்த மாதிரி என்ன செய்யுதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, டூ தௌசண்ட் செவனில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வருது. ட்ரையலுக்கு வந்து அந்த ஜட்ஜ் என்ன பண்ணுறாரு, அந்த பையனையும் மாட்டு பண்ணியும் விடுதலை பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த ஆளுக்கு, அந்த அம்மாவுடைய கணவனுக்கு ஆறு வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அந்த கணவன் அப்பீல் போகிறாங்க. செஷன்ஸ் கோர்ட்டு அவரை விடுதலை பண்ணிடுது. இந்த அம்மா உடலை ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகிறாங்க. அப்பீலில் ஹானரபிள் ஜஸ்டிஸ் விக்டோரியா கௌரி அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மேல் ஷாவனிசம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதாவது ஆண் ஆதிக்கம், அதுலேருந்து எல்லோரும் வெளியில் வரணும். பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, சேஃப்டி, அதெல்லாம் செகண்டரி ஆப்ளிகேஷன் இல்லை, அது ப்ரைமரி ஆப்ளிகேஷன். அதை கொடுக்கணும். ஒரு மேரேஜ்ன்றது ஒரு சேக்ரெட் திங். அவங்கள காப்பாற்ற வேண்டிய ஒரு நாகரீகமான சமுதாயத்தினுடைய கடமை. It is a civilised society என்ற வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஹஸ்பண்டுக்கு ஏற்கனவே கொடுத்த அந்த சிறை தண்டனை ஆறு வருஷம் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் டிசிஷன் தான் கரெக்டு, செஷன்ஸ் கோர்ட்டில் சில முக்கியமான விஷயத்தை விட்டுட்டாங்க. அதனால் ஒய்ஃபை கொடுமைப்படுத்தின அந்த ஹஸ்பண்டுக்கு ஆறு வருஷம் சிறை தண்டனை கொடுத்தது நியாயம்தான். அந்த ஹஸ்பண்டும் அந்த சன்னும் சேர்ந்து அந்த அம்மாவுக்கு இருபதாயிரம் ரூபாய் மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் என்று ஜட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்ல, சில முக்கியமான பிரின்சிபலை சொல்லியிருக்காங்க அந்த நீதிபதி அம்மா. Respect within marriage is ageless. Protection and dignity especially of elderly women should be safeguarded. மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, ஆண் ஆதிக்கத்தை பற்றி நம்ம பேசுகிறாங்க. மேல் ஷாவனிசம் சொல்லுவாங்க. Men should unlearn this inherited dogma that marriage entitles them to unquestioned authority. என்னவோ ஆண்கள் என்ன நினச்சிட்டாங்க, பரம்பரை பரம்பரையாக அவங்களுக்கு வந்த ஒரு உரிமை, அன்கொஸ்டன்டு அத்தாரிட்டி, கேள்வியை கேட்கறதுக்கு ஆளே இல்லாத அளவுக்கு அவங்களுக்கு பவர் நினச்சிட்டு இருக்காங்க. அதுலேருந்து அவங்க வெளியில் வரணும். பெண்களை காப்பாற்றுறது ஒரு செகண்டரி ஆப்ளிகேஷன் கிடையாது, அது ப்ரைமரி ஆப்ளிகேஷன். நான் எதுக்காக இதை நான் போடுறேன்னா, ஃபேமிலி கோர்ட்டில் போய் உட்காந்தோம்னா அங்கெல்லாம் நான் பார்க்குறேன், லேடிஸ் வராங்க, மெயின்டெனன்ஸ் கேட்டு வராங்க, டைவர்ஸ் சம்மந்தமாக வராங்க. நான் நினைக்கிறது உண்டு, இவங்களுக்கெல்லாம் யார் வந்து எப்போ இவங்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கும்? இந்த கேஸ் பாருங்கள், எண்பத்தாறு எண்பத்தேழு வயசு அந்த லேடிக்கு எங்கே போய் நிற்பாங்க? ஹஸ்பண்டை கொடுக்க மாட்டேன்றாங்க, பையன் மாட்டு பொண்ணை காப்பாற்ற மாட்டேன்றாங்க, யாருண்ட போய் கேட்பாங்க? அதனால் இது போன்ற ஜட்ஜ்மெண்ட்டில் ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. என்னவோ நம்ம நினச்சிட்ருக்கோம், லேடிஸ் எல்லாம் என்ன கொடுமைப்படுத்தினாலும் என்ன உரிமைகளை மறுக்கப்பட்டாலும் சைலண்ட்டாக இருந்துடணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் காலம் மாறி போச்சு. அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சொசைட்டி இன்றைக்கு கிடையாது. அதனால் உரிமைக்கு குரல் கொடுத்து தான் ஆகணும். இந்த நீதிபதி அம்மா சொல்கிறாங்க, let this be a lesson to others. இது வந்து மற்ற ஆண்களுக்கு இது ஒரு படிப்பினையாக இருக்கணும் அப்படின்ற ஜட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. இந்த டிசிஷன் உங்களை தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு விருப்பப்பட்டீங்களான்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. சட்ட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது விளக்கங்கள் ஏதாவது வேணும், தெளிவு வேணும் அப்படின்னா ஒரு மெசேஜ் ஒன்று பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. வானமேலை அறக்கட்டளை சார்பால் அந்த கேள்விகளுக்கு எங்களால் முடிஞ்ச விளக்கங்களை கொடுக்கறது நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோட்டை நம்ம பார்க்கலாம்.